அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேர்விற்காக நான் படிச்சிட்ருக்கேன். ஸோ இப்போ தான் முதல் முதல்ல நான் தேர்வு எழுத போகிறேன். ஸோ இந்த தேர்வில் முதல் முயற்சியில் என்னால் வெற்றி அடைய முடியுமா? என்னை விட பல ஆண்டுகள் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கவங்கள நான் என்னால் மிந்த முடியுமா அப்படின்றது நமக்குள்ள ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, போட்டின்னும் போது பல லட்சம் பேர் அதில் பங்கு பெறுவாங்க. ஸோ நம்ம எல்லாரையுமே யோசிக்கக்கூடாது, நம்ம நம்மளை மட்டும்தான் யோசிக்கணும். நமக்கு போட்டி நம்ம மட்டும்தான். நான் எப்போவும் சொல்கிறது தான், ஒரு வேக்கன்சி இருந்தாலும் அந்த வேக்கன்சி நமக்கு தான், அதை நம்ம தான் வந்து ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும் கண்டிப்பாக போதும், நம்மளால் வெற்றி அடைய முடியும். முதல் முயற்சியாக இருந்தாலும் சரி, இரண்டாவது முயற்சியாக இருந்தாலும் சரி, மூன்றாவது முயற்சி, ஸோ எத்தனை அட்டம்ப்டாக இருந்தாலும் சரி, அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. இந்த தடவை கடைசி வாய்ப்பு. ஸோ இந்த இறுதி வாய்ப்பை நமக்கானதாக மாற்றிக்கொள்வது நம்முடைய கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எப்படி முதல் முயற்சியில் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மேலே நம்பிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், வெற்றி அடைஞ்சிடலாம். அதுவே வந்து உங்களுடைய பாதி வெற்றியை உருவாக்கிடும். ஓகேங்களா? அடுத்தது தன்னம்பிக்கை மட்டும் வச்சு நம்மளால் முன்னேற முடியாது. ஸோ ப்ரிப்ரேஷன் வந்து நல்லா பண்ணணும். இப்போ நமக்கு தெரியும், இப்போ நம்முடைய மேஜர் என்ன, இங்கிலீஷா மேக்ஸா, ஸோ அந்த மாதிரி நம்முடைய மேஜர் எதுன்னு நமக்கு தெரியும். அதில் எத்தனை யூனிட் இருக்குது, ஸோ அந்த யூனிட்டில் எது எதெல்லாம் ஃபஸ்ட்டு ஈஸியாக கவர் பண்ணலாம், நமக்கு எது எதெல்லாம் நல்லா தெரியுமோ அதை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து எழுதிடுங்க. எழுதிட்டு அதற்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நல்லா தெரிஞ்ச டாபிக் எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கவர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ தெரியாததை கவர் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க, தெரிஞ்சதெல்லாம் ஃபஸ்ட்டு கவர் பண்ணுங்கள். அடுத்தது ஒவ்வொரு நாளுமே இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியை கண்டிப்பாக என்ன பண்ணணும், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியே ஆகணும். லாஸ்ட்டில் பண்ணலாம் லாஸ்ட்டில் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா ஒன் டென் கொஸ்டின் வந்து மேஜரில் கேட்டாலும் தேர்ட்டி கொஸ்டின் எதில் கேட்குறாங்க, எஜுகேஷன் மெத்தடாலஜி அண்டு கரண்ட் அஃபேர்ஸில் டென் கேட்குறாங்க. ஸோ நம்ம ஒன் டென் வந்து ஓவராலாக நமக்கு டிஃபிகல்ட்டாக இருந்தாலுமே அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணி நமக்கு கட் ஆஃப் வர வைக்கிறது எதுனா இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியும் கரண்ட் அஃபேர்ஸும் தான். ஸோ அப்போ அந்த நாற்பது மார்க்கு நமக்கு தெரியும், போட்டி தேர்வுனா ஒவ்வொரு மார்க்குமே விலை உயர்ந்தது அப்படின்ட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், டே பை டே எஜுகேஷன் மெத்தடாலஜியை ப்ரிப்பேர் பண்ணணும். கரண்ட் அஃபேர்ஸ் வீக்லி ஒன்ஸ் வந்து என்ன பண்ணணும், நெட்டில் டவுன்லோட் பண்ணி படிங்க.
ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டடி பிளான் நீங்கள் ரெகுலராக ஃபோர் ஹவர்ஸ் படித்தா போதும். ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையில் ஒரு இரண்டு மணி நேரம், மா மாலை இரண்டு மணி நேரம் நீங்கள் படிக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், டைம் வந்து ஒதுக்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்ச சப்ஜெக்டை கவர் பண்ணுறீங்க. படித்தா மட்டும் போதாது, படிக்கும்போது தயவு செய்து சொல்கிறேன், மக்கப் பண்ணாதீங்க. இது வந்து போட்டித் தேர்வு, மக்கப் பண்ணக்கூடாது. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிங்க. ஒரு கான்செப்ட் எடுத்தால் அந்த கான்செப்டில் நீங்கள் ஹின்ஸ் எடுக்கணும். அந்த ஹின்ஸில் ஏ டு இசட்டு எல்லாமே என்ன பண்ணணும், ஒரு கதை மாதிரி நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்போ அந்த யூனிட்டை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம எப்படி ஒரு கதை சொல்கிறோமோ அந்த மாதிரி மைண்டுக்குள்ளே நம்ம ஒரு கதையை க்ரியேட் பண்ணி நமக்காக நம்ம எல்லாத்தையும் உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சில இதெல்லாம் வந்து இயர்ஸ்லாம் மறக்குது அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோ நம்ம ரிலேட்டிவோட ரொம்ப க்ளோஸானவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், உள்ளே அதுக்கேற்றவாறு மாற்றி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஈஸியான டெக்னிக்கல் ஷார்ட்கட்லாம் நீங்கள் தான் என்ன பண்ணால் ரெடி பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது நீங்கள் வந்து யூனிட் மட்டும் கவர் பண்ணக்கூடாது. யூனிட்டில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்கிறத நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ எப்படி எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா, அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரிப்பேர் ஆகணும். அடுத்தது புது கொஸ்டின் நீங்களே வந்து நமக்கு இப்போ எல்லாமே வந்து டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருச்சு. நீங்கள் என்ன பண்ணணும், எந்த யூனிட் படிக்கிறீங்களோ அந்த யூனிட் நேம் அடித்து அதனுடைய கொஸ்டின் பேப்பர், மாடல் கொஸ்டின் பேப்பர்னு கேட்டாவே வரப்போகுது. ஸோ அதற்கு ஆன்சர் கீயும் அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதை சர்ச் பண்ணி அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாவே போதும். படிக்கிறத விட கொஸ்டின் பேப்பர் ப்ராக்டிஸ் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வெற்றியை வந்து ஈஸியாக அடைஞ்சிடலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நீங்கள் என்ன பண்ணால் சிலபஸை நல்லா கவர் பண்ணுங்கள், கொஸ்டின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டே பை டே நேற்று படித்ததை இன்றைக்கி சேர்த்து படிக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் என்ன படிக்கிறீங்கன்றதை எழுதி வச்சுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி படிக்கும்போது ஹிண்ட்ஸ் எடுங்க. அது வந்து எப்போ உதவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு ஒன் வீக்குக்கு முன்னாடி நமக்கு அது உதவும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. நீங்கள் முதல் முயற்சியில் வெற்றி அடைய நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். All the best. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.